ஹலோ தலைவர் ஃபேன்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, Jailer two அப்டேட்டுக்கு தலைவர் ஃபேன்ஸ் எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த அப்டேட் வந்து என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். Jailer two அப்டேட் வந்து வந்துருச்சுங்க. வேற லெவலான ஒரு சம்பவம் இருக்குது. ஜெயிலர் ஒன்றை விட Jailer two தெரிக்கும், வேர்ல்டு வைடாக தெரிக்கும். அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை நெல்சன் பண்ணுவாப்புல, அதில் மாற்றமே கிடையாது. Jailer two அப்டேட் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ALL iN OnE channel subscribe பண்ணாதவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் தலைவர் அப்டேட்ஸ்க்கு நம்ம ALL iN OnE channel இருக்கவே இருக்குது. கண்டிப்பாக தலைவர் ஃபேன்ஸ் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று விகடனில் நடந்த அந்த ஒரு விழாவில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, நெல்சன் அவர்கள் வந்து அந்த பரிசை வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து கேட்டாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு அப்டேட் தான் சார், எப்போ சார் வரும் அப்படின்னு கேட்ட உடனே அவர் வந்து பதில் சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, எல்லாமே முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு மாசத்துல வந்து சன் பிக்சர் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அஃபீஷியலாக அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாரு. நான் கதை சொல்கிறதா இருக்கட்டும், மற்றபடி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு, எல்லா விஷயமும் வந்து பேசிட்டோம். ரஜினி சார் அவர்களும் ஓகே சொல்லிட்டாரு, சன் பிக்சர் அவர்களும் ஓகே சொல்லிட்டாங்க. இன்னும் ஒரே மாசத்துல, எப்படியே கரெக்டாக இன்னும் ஒரே மாசத்துல பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சன் பிக்சர்லேருந்து அஃபீஷியலான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்துடும் அப்படின்னு வந்து நெல்சன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் ஜெயிலர் ஒன்று வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மிக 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 பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரு படம். ரஜினி சார் அவர்களோட ஹிஸ்டரியில பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பாசா, படையப்பா, அண்ணாமலை இந்த ஒரு வரிசையில ஜெயிலர் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின படம். இந்த ஒரு தமிழ் சினிமாவையே தூக்கி அப்படியே உச்சத்தில் உட்கார வச்ச ஒரு படம் ஜெயிலர் அப்படின்னே சொல்லலாம். மிகப்பெரிய வசூலாக இருக்கட்டும், ப பிரம்மாண்டமான படைப்பாக இருக்கட்டும், எல்லாமே வந்து செதற விட்டுருந்தாப்புல நெல்சன். அவரோட கெரியரில் எவ்வளோக்கு எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஒரு படத்தை வந்து பண்ணியிருந்தாரு. அதை விட டபுள் மடங்கா Jailer two இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து அவர் சொல்லியிருந்தாரு. வேற லெவலான ஒரு Jailer two வந்து இருக்கு, கண்டிப்பாக அதில் மாற்றமே கிடையாது. ரஜினி சார் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வேட்டையன் வந்து நடிச்சு முடிச்சிட்டாரு. அந்த படம் வந்து அக்டோபர் பத்து ரிலீஸு. கூலி படத்தில் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் Jailer two கண்டிப்பாக வருதுங்க. கூலி படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜெயிலரில் வந்து அவர் வந்து நடிக்க போகிறாரு, அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. எப்படியும் வந்து தீபாவளிக்கு வந்து நம்ம எதிர்பார்க்கலாங்க. இந்த அஃபீஷியலான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு சன் பிக்சர்லேருந்து வரும்னு சொல்லிட்டாரு ஒரு மாசத்துல. எப்படியும் நம்ம தீபாவளி இல்லாட்டி ஆயுத பூஜை டைமில் வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம் இந்த ஒரு அப்டேட்டுக்கு. Jailer two அப்டேட்டு விரைவில் வருது, அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. தலைவர் ஃபேன்ஸ் எல்லாம் ரெடி ஆகிக்கங்க. அடுத்து ஆயிரம் கோடி வரிசை ஆயிரம் கோடி தாங்க. வேட்டையன், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கூலி, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா Jailer two அப்படின்னு வரிசையாக ஆயிரம் கோடி படமாக தான் வந்துக்கிட்டு இருக்கு. தெறிக்க விடுவார் தலைவர், அதில் மாற்றமே கிடையாது. Jailer டூக்கு தலைவர் ஃபேன்ஸ் யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ஆன்லைன் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க friends. Thank you all, thank you.